அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு நாலரை ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பக்கம் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. தாராபுரம் டு கரூர் மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் உள்ள தள்ளி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர் உள்ள வரணுங்க. முப்பது அடி அகல பஞ்சாயத்து இடத்துலையும் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா நாலரை ஏக்கரா சமசதுரமாக உங்களுக்கு வாஸ்துப்படி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதானுங்க சமசதுரமான பூமிங்க. குபேர முளை மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமான மாதிரி வாஸ்துப்படி நூறு பர்சன்ட் வாஸ்துப்படி கே வடகிழக்கு சரிவாக பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்ட் வாஸ்துப்படி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் உள்ள வந்தால் போதுங்க. இது வந்து உங்களுக்கு தற்செயலாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரேட்டு பார்த்திங்கன்னா மார்க்கெட்டை விட ரொம்பவுமே ரேட்டு கம்மியாக கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க பார்ட்டி. கொஞ்சம் அர்ஜென்ட் சேல் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து ரீசனபிளாக கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி எதுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தோம்னா உங்களுக்கு விவசாய பர்பஸ்க்கு யூஸ் ஆகும், மற்றபடி கமர்ஷியல் எல்லாருக்குமே யூஸ் ஆகுங்க. குடோனுக்கு இது கட்டுறதுக்குங்க, தேங்காய் களம் போடுறதுக்கு, மற்றபடி உங்களுக்கு கோழி பண்ணையெல்லாம் போடுறதுக்குங்க எல்லாமே சூட் ஆகுங்க. investment டுக்கு சூட் ஆகுங்க. ஏன்னா பட்ஜெட் பார்த்திங்கன்னா இப்போவே நம்ம வாங்கும்போதே பார்த்திங்கன்னா மார்க்கெட்டை விட கம்மியான ரேட்டுக்கு தான் வாங்குறோங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இவங்க சொல்கிற விலைக்கு இந்த ஏரியாவில் பூமியே இல்லைங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்பவுமே பக்கங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் தூரம் வருங்க. தாராபுரம் டு கரூர் மெயின் ரோட்டிலிருந்து உள்ள தள்ளி ரெண்டரை கிலோமீட்டர் உள்ள தள்ளி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தட வசதின்னு பார்த்தீங்கன்னா லேண்டு வரைக்குமே பஞ்சாயத்து தடம்ங்க. முப்பது அடி முப்பது அடி நாற்பது அடி அந்த அடி அளவுக்கு மேலேயே வருங்க பஞ்சாயத்து தட அகலம்ங்க. அந்த தடை பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு அடி உங்களுக்கு பூமி வந்து பஞ்சாயத்து தடை பேஸ் வருங்க. முந்நூறு அடி வருங்க. நூறு பர்சன்ட்டு வாஸ்துப்படி இது வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா ஒரே வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரோத் கிடைக்குங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த பூமியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஏக்கரா இருபது லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட் இருபத்தஞ்சி லட்ச ரூபா அந்த ரேஞ்ச் ஆகிடுச்சுங்க. இது அர்ஜென்ட் சேல் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா இருபது லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. டோட்டல் வந்து நாலரை ஏக்கராங்க. நேரில் வந்து பார்த்துட்டு நம்ம டேரெக்டாக லேண்ட் ஓனர்கிட்டயே சிட்டிங் கோர வைக்கிறோங்க. உட்காந்தோம்னா இன்னுமே ரேட்டு கொஞ்சம் கணிசமான ரேட்டு குறைச்சி வாங்கிக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் இது வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க.
இது ஒரு அருமையான வாய்ப்புங்க. investment டுக்கு அருமையான வாய்ப்பு. மார்க்கெட்டை விட வந்து லோ பட்ஜெட்டில் கிடைக்கிதுங்க பூமி. உடனே ரீசேல் பண்ணலாங்க. நீங்கள் வாங்கி கிரையம் பண்ணிங்கன்னா உடனே வந்து இது வந்து ஒரு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா தடை பேஸ் மட்டும் வேலியை பிடுங்கிவிட்டோம் அப்படின்னா உடனே உங்களுக்கு ரீசேல் பண்ணலாங்க. ஒரு நல்ல ரேட் கிடைக்குங்க. ஏக்கராவுக்கு நல்ல ரேட் கிடைக்குங்க. லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இதை பார்க்கணும் அப்படின்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி நன்றி வணக்கம் நண்பர்களே.